ஒவ்வொரு நாளும் ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளோடு சேர்த்து தியானம் தொடர்பான விஷயத்தையும் இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து பேசிக்கிட்டே வரோம். பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்புகள் சொல்கிறோம். தினப்பலனாக ஒரு குறிப்பு இந்த காணொளிகளில் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இதில் நம்முடைய சேனலில் நம்முடைய நேயர்களுக்காக மாத பலன் சொல்கிறோம். அது தனி காணொளியாக பதிவுகள் செய்துக்கிறோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இது போன்ற பெயர்ச்சிகளுக்கும் தனி காணொளிகள் தனித்தனியாக கொடுக்குறோம். ஒரு மாதத்திற்குண்டான பலனை நம்முடைய சேனலில் நிறைய குறிப்புகள் இருக்குது, அதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் பேசக்கூடிய தலைப்பு இன்றைக்கி நம்ம எதை சார்ந்த விஷயங்களை நாம் பேசுகிறோம்னா, நாளைய ராசி பலன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பேசுகிறோம். நாளைய ராசி பலன் சொல்லக்கூடியது 6/12/2024 நாளைய நாள், நாளைக்கு தினப்பலனாக எப்படி இருக்குங்கிறத பேச போகிறோம். நாளைய நாள் 6/12/2024 இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்புகளோடு ஒவ்வொரு விஷயத்தை சேர்த்து இறை வழிபாட்டோடு இந்த தியானத்தையும் சேர்த்து என்ன செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் உயர்வும் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு குறிப்புகளாக பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொளிகள்லையும். எதனால்னா இந்த ஜோதிடம் மனித குலத்திற்கு கிடைத்த ஒரு வரம். வேதத்தினுடைய கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜோதிட சாஸ்திரம் இல்லையா? அப்போது கண்களால் தான் என்ன செய்ய முடியும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க முடியும். அப்போது வேதத்தினுடைய கண்கள்னு சொல்லக்கூடியது மனித குலத்திற்கு இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு ஒளியாக இருக்கக்கூடியது இந்த ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னா இந்த வார்த்தை மிகையாகாது. அற்புதமான பல விஷயங்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்தால் நமக்கு கிடைக்குது. அப்போது நாம் இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நன்மையான பலன்கள் மேலே மேலே நடக்கிறத நாம் என்ன செய்துக்க முடியும், பயன்படுத்திக்க முடியும். நம்ம வாழ்வியலுக்கு தேவையான விஷயத்தோட இந்த ஜோதிஷத்தை சரியாக பயன்படுத்திக்கலாம். அப்போ ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை கேட்டுட்டு அதோட தனியாக விட்டுறக்கூடாது. இப்போ ஜோதிடத்தில் ஒரு குறிப்பு சொல்கிறோம், நாளைய ராசி பலன் அப்படின்னு சொல்கிறோம். எதற்காக நாளைக்கு உண்டான பலனை இன்னைக்கு நேரலையில் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம முதல்ல இன்னைக்கு என்ன பலன்கள் இருக்குதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு எதை சார்ந்த விஷயங்களிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பு தான். அப்போ இறை வழிபாட்டால் நம்ம எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் சரி செய்துக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த காணொளிகளில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எந்த இடத்துல தியானம் நமக்கு பயன்படுது அப்படிங்கிறதுக்கும் உண்டான குறிப்புகளை நம்ம நிறைய விஷயங்களா பல காணொளிகளில் பேசியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டே வரோம். இதில் நம்முடைய வாழ்வியலுக்கு தேவையான நன்மையான விஷயங்களையும் அதே போல் எதிர்மறையான விஷயங்களுக்கும் என்ன என்ன நடக்குதோ அதிலிருந்து விழிப்புணர்வாக தப்பிச்சு போய்க்கிறதுக்கு உண்டான விஷயத்தையும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசுகிறோம். உங்கள் எல்லோருடைய ஆதரவோடும் தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் பதிவுகள் செய்யலாம். சரி, இந்த 6/12/2024 இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடம் எப்படி இருக்குங்கிற ஒரு குறிப்பு பேசுவோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள். இது வந்து குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாளில் திருவோண நட்சத்திரம் இருக்குது. திருவோண நட்சத்திரம் இன்னைக்கு நாளில் இருக்குது. சாரி, நம்ம பார்க்கக்கூடியது 5ஆம் தேதிக்கு உண்டான பலனை எடுத்துக்கலாம். ஏன்னா 5க்கு இன்னும் நம்ம பலன் சொல்ல ஆரம்பிக்கல, பலன் இன்னும் கொடுக்கல. 5ஆம் தேதிக்கே நம்ம இன்னும் பலன் கொடுக்கல. 6ஆம் தேதிக்கு நாளைக்கு ஒரு பதிவாக செய்வோம். 5/12/2024 இன்றைய நாள் எப்படி இருக்குங்கிற ஒரு குறிப்பை எடுத்துக்குவோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் இருக்குது. வியாழக்கிழமை இன்னைக்கு நாளில் உத்திராட நட்சத்திரம் இருக்குது. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை. திதி சதுர்த்தி திதியில ஆரம்பிக்குது. கரணம் பத்தரை கரணம். இந்த நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் குறிப்பாக பலன்கள் எடுத்துக்கிட்டே வரலாம். ஒரு சிறு குறிப்பாகவும் தெளிவான விளக்கமாகவும் பார்ப்போம். 5/12/2024 அன்றைய நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை இன்றைய நாளில் பார்த்துருவோம். 6ஆம் தேதிக்கு நாளைக்கு எடுத்துக்கலாம். இன்னைக்கு 5ஆம் தேதிக்கே பலன்களை பார்ப்போமே. உத்திராட நட்சத்திரம் இன்றைய நாளில் இருக்குது. இன்னைக்கு நாள் உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் சூரியனுடைய நட்சத்திரம் இல்லையா? அப்போது சூரியனுக்கு உகந்த கடவுள் சிவனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாருக்கும் இன்னைக்கு நாளில் பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு ரொம்ப அவசியம். சிவனை வழிபாடு செய்துட்டு ஒரு தீபமிட்டு அந்த தீபத்தை கண்களை சிமிட்டாமல் ஒரு 10 நிமிடங்கள் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நிகழ்வுகளை ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க, ஒரு மாற்றம் நிகழும். இதை செய்து பாருங்கள். இன்னைக்கு நாள் வந்து உத்திராட நட்சத்திரம் இல்லையா, சூரியனுடைய நட்சத்திரம். அதே போல் உங்களுடைய தந்தையாரனுடைய ஆசையோடு இன்னைக்கு நாளில் ஒவ்வொரு காரியங்களையும் செய்து பாருங்க. அனுகூலமாவதை நாம் உணர முடியும். ஒரு நல்ல அனுகூலமாகும்.
ஏன்னா சூரியன்னா தந்தையை சொல்லக்கூடிய கிரகம். இந்த நாளில் தந்தையை வழிபாடு, தந்தையினுடைய ஆசீர்வாதத்தோடு சென்றீங்கன்னா இன்னைக்கு நாள் ஒரு அற்புதமான வளர்ச்சியான சூழ்நிலை ஏற்படுறதை நீங்கள் உணர முடியும். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய நகரத்தில் கொண்டுட்டு போங்க. அன்னைக்கு அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்யுங்க. நிச்சயம் ஒரு மாற்றம் நிகழும், ஒரு வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இதை நீங்கள் கொஞ்சம் உணர முடியும். இன்றைய நாளில் சிவன் வழிபாடும் உங்களுடைய தந்தையினுடைய ஆசீர்வாதமும் வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலையை உருவாக்கும். சரி, 12 ராசியினரில் ஒவ்வொரு ராசியினருக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மேசராசி நண்பர்களுக்கு இந்த 5/12/2024 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2024 இன்றைய நாள் மேசராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு குறிப்பு பேசுவோமே. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா பப்ளிக் சர்வீஸில், அதாவது பொது சேவையில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கம் சார்ந்தவர்கள், அரசியல் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள், ஒரு வளர்ச்சியான நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நிலைக்கு, இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உயரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். சமூக சேவையில் இருக்கிறவங்களுக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல நன்மதிப்பும் செல்வாக்கும் உயர்கின்ற நாள் இன்றைய நாள். அரசியல் சார்ந்தவர்கள், அரசாங்கம் சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை, அதே போல் உயர்வான சூழ்நிலைகள் ஏற்படுவதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். மேசராசி நண்பர்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சியான விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, உங்கள் குழந்தைகளோடு சேர்ந்து நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கக்கூடிய அற்புதமான நாள் மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள். இதிலும் குறிப்பாக தொழில் சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் மேலோங்கும். அதே போல் தொழிலில் அபிவிருத்தி, எப்படி தொழிலை அபிவிருத்தி செய்யலாம், தொழில் சார்ந்த விஷயங்களில் எப்படியெல்லாம் முதலீடுக்கு போகலாம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நமக்கு என்ன மாற்றங்கள் நடக்குது, இதை போன்ற சிந்தனைகளும் இன்றைய நாளில் உயர்ந்திருக்கும். ஒரு அபிவிருத்தியான நாள், வளர்ச்சியான நாள். மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில், உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் சுவாமியை வழிபாடு செய்யுங்க. அதே போல் கொஞ்ச நேரம் ஒரு விளக்கு பற்ற வச்சு அந்த விளக்கை கண்களை சிமிட்டாமல் அந்த விளக்கை ஒரு 10 நிமிஷம் கூர்ந்து பாருங்கள். ஒரு மாற்றம் நிகழும். உங்களுடைய மனம் ஒருநிலைப்படும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள், நற்பலன்கள், இன்னும் அதிகமான நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கும் மேசராசின் நண்பர்களுக்கு. முயற்சி செய்து பாருங்க. மேசராசிக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள் தான்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு 5/12/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமே. வியாழக்கிழமை அன்னைக்கு எப்படி இருக்குது? 5/12 ரிஷபராசி நண்பர்களுக்கு 2 நாளாக சந்திராஷ்டமத்தினுடைய பாதிப்பால் சில சில விஷயங்கள், முக்கியமான முடிவுகள் எதையும் எடுத்திருக்க மாட்டீங்க. அன்றைய நாள்லாம் தவிர்த்திருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்திற்கு உண்டான நாளாக இருக்கு இன்றைய நாள். அதே போல புதிய வாகனம் சார்ந்த யோகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இன்றைய நாள் இருக்கு. ரிஷபராசி நண்பர்களுக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய சிந்தனை இன்றைய நாளே ஒரு அற்புதமான சூழ்நிலை தான். ஒரு நல்ல நாளும் கூட இன்றைக்கு நாள் அற்புதமான நாள். சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாள். சுப விஷயங்கள் எல்லாம் செய்வதற்கு ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. உங்களுடைய தந்தையாரினுடைய அனுகிரகம் ரொம்ப அவசியமாக தேவை. நம்ம ஒவ்வொரு காணொளிகள்லையும் நம்ம ஒரு சில குறிப்புகள் எல்லாம் பேசுகிறோம். என்ன சொல்கிறோம்? உங்களுக்கு